ஹாய், வாங்க, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. இப்போ ரம்ஜானுக்கு புதுசாக வந்திருக்கு. மாடல் காட்டுறேன் பாருங்கள். ஸ்டோன் வந்திருக்கு, சில்வர் கோல்டு ஜரியும் வரும். சாரி ஃபுல்லாக ஸ்டோன் வரும். சாரி ஃபுல்லாக ஸ்டோன் வரும், கோல்டு ஜரியும் வரும், கூடவே கம்பி கோடு மாதிரி வரும். அறநூறுபா free shipping Tamil Nadu and Pondicherry. அறநூறு free shipping Tamil Nadu and Pondicherry. அருமையாக இருக்கும் சாரீஸ் பாருங்கள், நல்லா இருக்கும். இப்போ ரம்ஜான் ஸ்பெஷலுங்க, அருமையாக இருக்குது. காமிக்கிறோம் பாருங்கள். வாங்க, வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. அறநூறுபாங்க. சாரி ஃபுல்லாக இப்படியே இருக்கும். இது ப்ளவுஸுங்க,
ப்ளவுஸ்.
ப்ளவுஸ். ஆமாம், சாரி ஸ்டோன் வரும்.
இதான் முந்தி.
இது முந்தி, இது முந்தி ஃப்ளவர் வரும். அருமையாக இருக்குது, நல்லா ஃபாஸ்ட் மூவிங். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. இது ஃபாஸ்ட் மூவிங், நல்லா இருக்குங்க. சாரி சூப்பராக இருக்குது. கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது அடுத்து மடிப்போம். கலரும் அருமையாக இருக்குங்க, சூப்பர் கலர்,
இப்படி வைங்க.
அருமையான கலர், சூப்பர் கலருங்க. ஒன்று ரெண்டு மூணு கலர் வருதுங்க. ஆ மூணு கலர் வருது.
இதுலயே லைட் ஷேட், டார்க் ஷேட் வருது.
ஏம்மா இது ப்ளூ. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. அருமையாக இருக்குங்க. ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக ஸ்டோன் வருங்க. அறநூறுபா free shipping Tamil Nadu and Pondicherry. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. அருமையாக இருக்குங்க சாரி ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. அருமையாக இருக்குது சாரி ஃபுல்லாக ஸ்டோன், சாரி ஃபுல்லாக ஸ்டோன் வரும். ஜரி, கோல்டு ஜரி வரும் இடையில. சூப்பராக இருக்குது. அவ்வளோ சுமுத்தாக இருக்குங்க துணி, சூப்பராக இருக்கும். கலரும் அருமையான கலருங்க. Super super colour. Colour எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, நல்ல கலருங்க. சூப்பர் சூப்பர் அருமையான கலருங்க. பாருங்க, சூப்பர் கலர், சூப்பரான கலருங்க. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. ரம்ஜான் ஸ்பெஷலுங்க. அறநூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு வந்திருக்குங்க. சாரி ஃபுல்லாக ஸ்டோன் தான் இருக்கும். இப்படி ஃபுல்லாக கோல்டு ஜரி வந்திருக்கும் இடையில, கோல்டு ஜரி.
உங்கள் நவீன் டெக்ஸ் Madurai free shipping Tamil Nadu and Pondicherry அறநூறுபா. Colour இது லெவன்டர், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது லெவன்டர், இது லைட் ஆரஞ்சு சொல்லலாம், எல்லோ இல்லை, எல்லோ கிடையாது, light orange, grey, pink colour, green, under இது ரோஸ்.
எல்லோ.
இது மொதல் காமிச்சதுக்கு பாருங்க, அதுதான் ரோஸ். மெரூன், மெரூன் சொல்லலாம். ஆமாம், பிங்க் சொல்லலாம், மெரூன் சொல்லலாம். கீழே பிங்க் வருது, நடுவில் மெரூன் வருது.
Okay, thank you.
Okay, thank you.